கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 40 உயர்ந்துள்ளன. 16 பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்படுகிறது என ஏவா வேலு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 40 பேர் பலியான நிலையில் கள்ளச்சாராய படுகொலைக்கு ஆட்சியாளர்களுக்கு என்ன தண்டனை என சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார். பாஜக சார்பில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவிடம் சிபிஐ விசாரணை கேட்டு வலியுறுத்துவோம் என்றார். கள்ளச்சாராயம் குடித்து 40 பேர் பலியானது தொடர்பாக நடிகர்கள் யாரும் வாய் திறக்காத நிலையில் யாரை கண்டு அஞ்சுகிறீர்கள் என அதிமுக தலைவர் ஜெயக்குமார் உச்ச நடிகர்களை சாட்டியுள்ளார். போதையில்லா தமிழ்நாடு என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதி என்னவானது என தேமுதிக தலைவர் பிரேமலதா கேள்வி எழுப்பியுள்ளார். பீகார் அரசின் இடஒதுக்கீட்டை உயர்த்தும் திருத்த சட்டத்துக்கு அம்மாநில ஐகோர்ட் தடை விதித்துள்ளது. நீட் மற்றும் நெட் தேர்வு தொடர்பான சர்ச்சை எழுந்து வரும் நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதாக கூறிய மோடி வினாத்தாள் கசிவை ஏன் நிறுத்தவில்லை என ராகுல்காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். வெப்ப அலை காரணமாக ஹஜ் புனித யாத்திரை மேற்கொண்டவர்களில் 68 இந்தியர்கள் பலியாகியுள்ளனர். மொத்தம் 645 பேர் உயிரிழந்துள்ளனர். துருக்கியில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை வில்வித்தை ரிகர்வ் பிரிவில் இந்திய பெண்கள் அணி 5-2 என உக்ரைன் அணியை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இந்திய அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் டேவிட் ஜான்சன் அடுக்குமாடி குடியிருப்பின் 4வது மாடி பால்கனியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். டேவிட் ஜான்சன் மறைவுக்கு முன்னாள் வீரர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.